வணக்கம். holland tamilan வலையொலி செய்திகள். நெதர்லாந்தின் கடந்த வார செய்திகள். தொகுப்பாசிரியர் காணா ஜெயதீஸ்வரன். முதலில் தலைப்புச் செய்திகள். அகதிகளுக்கு செலவிடப்படும் தொகை 1 பில்லியன் யூரோவால் அதிகரிக்கப்பட்டுள்ளது. தென்துருவ துறைமுகத்தில் 100 கிலோகிராம் கொக்கைன் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. டிராக் ஸ்டார் வருடாந்த கொண்டாட்டம் ஆரம்பம். நுகர்வோரை மடைமாற்றம் செய்த blue band நிறுவனத்திற்கு அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. சீனாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் ஃபேட் பைக்குகளுக்கு கட்டுப்பாடு. தொடர்ந்து விரிவான செய்திகள். அகதிகள் பராமரிப்புக்காக செலவிடும் தொகை 1.1 பில்லியன் யூரோவால் அதிகரிக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. கோவா என்று அழைக்கப்படும் அகதிகள் புனர்வாழ்வு மைய நிறுவனத்திற்கு இதுவரை காலமும் 1.6 பில்லியன் யூரோ வழங்கப்பட்டது. இந்த தொகை 2.7 பில்லியன் யூரோவாக அதிகரிக்கப்பட்டுள்ளது. இதுவரை காலமும் ஆண்டொன்றுக்கு செலுத்தப்பட்ட முகாம் ஒன்றுக்கான கொடுப்பனவு 51,600 யூரோவில் இருந்து 64,300 யூரோவாக அதிகரிக்கப்பட்டுள்ளது. அகதி முகாம்களில் தமது அந்தஸ்து அங்கீகரிக்கப்பட்ட நிலையில் வீடுகள் கிடைக்காமல் காத்திருப்போரின் எண்ணிக்கையே அதிகமாக இருப்பதாகவும் தெரிய வருகிறது. இதன் காரணமாக ஏற்படக்கூடிய இட நெருக்கடிகளை தீர்ப்பதற்கு புதிய கட்டிடங்களை வாடகைக்கு பெறுவதற்காகவே இந்த தொகை செலவழிக்கப்பட்டுள்ளது. தென்துருவ துறைமுகமான பிளீசிங்கன் துறைமுகத்தில் இருந்து 100 கிலோகிராம் கொக்கைன் கைப்பற்றப்பட்டுள்ளது. காவல்துறையின் முக்கியஸ்தர் ஒருவரூடாக 100 கிலோகிராம் எடையுள்ள கொக்கைன் இறக்குமதி செய்யப்பட்டுள்ளமை காவல்துறையினரால் கண்டறியப்பட்டுள்ளது. இதனோடு தொடர்புடைய 35 ஊழியர்களும் துறைமுக நிறைவேற்று அதிகாரி ஒருவரும் சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டுள்ளனர். ஜெலட்டின் எனப்படும் தாது பொருளோடு கொள்கலன் ஒன்றில் வைக்கப்பட்டிருந்தது. ஈக்குவாடோர் நாட்டிலிருந்து கொண்டுவரப்பட்டது என்றாலும் அதன் இறக்குமதியாளர் யாரென்று இன்னும் ஊர்ஜிதப்படுத்தவில்லை. எனினும் துறைமுக நிறுவன பணிப்பாளர்கள் இருவருக்கு 1,80,000 யூரோக்கள் கையூட்டு வழங்கப்பட்டுள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். நெதர்லாந்தில் ஆண்டுதோறும் நடைபெறும் டிராக் ஸ்டார் ஃபெஸ்டிவல் விழா வெள்ளிக்கிழமை ஆரம்பமானது. அசன் நகரில் அமைந்துள்ள டிடி எனும் சர்வதேச மோட்டார் பந்தய திடலில் ஆயிரக்கணக்கானோர் கூடி இந்த விழாவை சிறப்பித்தனர். ஞாயிறு மாலை நிறைவுற்ற இவ்விழாவில் விதவிதமான பார ஊர்தி, கனரக வாகனங்களின் கண்காட்சி மற்றும் அணிவகுப்பும் நடைபெற்றது. நாட்டிலுள்ள கனரக வாகன உரிமையாளர்கள் தனது ஊழியர் மற்றும் குடும்பம் சகிதமாக கலந்து கொண்டு கொண்டாடி மகிழும் சிறப்பான கொண்டாட்டமாகும். இதன்போது புதிய ரக வாகனங்களின் அறிமுகம், மெருகூட்டப்பட்ட வாகனங்களின் கண்காட்சி, ஆடல் பாடல் கலை நிகழ்ச்சிகள் என்பவற்றுடன் பல்வேறு போட்டி நிகழ்ச்சிகளும் இடம்பெறும்.
இதையொட்டி பாதையின் இரு மருங்கிலும் மக்கள் கூடி வாகனங்களுக்கு தமது கைகளை அசைத்து ஆதரவினை தெரிவிப்பர். இதற்காக அதிவேக நெடுஞ்சாலையின் இரு மருங்கிலும் மக்கள் காத்திருப்பதும் சாரதிகள் ஒளி ஒளி சமிஞ்சங்களை ஏற்படுத்தி தமது நன்றியை தெரிவிப்பதும் சிறப்பாகும். ஐரோப்பிய விற்பனை விதிகளை மீறிய பிரபல வெண்ணெய் உற்பத்தி நிறுவனமான blue band நிறுவனத்திற்கு அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. ரோம் பட்டர் எனும் பெயரில் வழங்கப்படும் தயாரிப்பில் எவ்வித பாட்கொழுப்பும் இல்லை என கண்டறியப்பட்டுள்ளது. ரோம் பட்டர் என எழுதப்பட்டுள்ள தயாரிப்புகளில் பாட்கொழுப்புக்கு இணையான தாவர கொழுப்பு என்று எழுதப்பட வேண்டும். அவ்வாறு எழுத தவறியமைக்காக ஐரோப்பிய விற்பனை விதிகளுக்கு அமைய நுகர்வோரை மடைமாற்றம் செய்த குற்றச்சாட்டில் இந்த தீர்ப்பை உத்ரெக் நீதிமன்றம் வழங்கியுள்ளது. 3 மாதங்களுக்குள் இந்த மாற்றம் செய்யப்பட வேண்டும் எனவும் இதற்காக நாள் ஒன்றுக்கு 5000 யூரோ சுங்க கட்டணமாக அறவிடப்படும் என்றும் இதன் விற்பனை முழுமையாக நிறுத்தப்படாத விடத்து 2,50,000 யூரோ உடனடி தண்டப்பணம் அறவிடப்படும் எனவும் நீதிமன்றம் அறிவித்துள்ளது. சீனாவிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட ஃபேட் பைக்ஸ் எனப்படும் விசேட இலத்திரனியல் துவிசக்கர வண்டிகளை நெதர்லாந்து இடைநிறுத்தியுள்ளது. சீனாவிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட 6000 ஃபேட் பைக்குகளை சோதனைக்கு உட்படுத்தியதில் 3500 வண்டிகள் தர நிர்ணயத்திற்கு உட்படாதவை என கண்டறியப்பட்டுள்ளது. மணிக்கு 25 கிலோமீட்டர் அதிகமான வேகத்தில் பயணிக்கும் வண்டிகள் அதற்கென இலக்க தகடுகளை பெற்றிருக்க வேண்டும். அவற்றை செலுத்துவதற்கு ஓட்டுநர் உரிமம் மற்றும் தலைக்கவசம் கட்டாயமானது. ஆனால் 1000 யூரோவிற்கு குறைவான விலையில் விற்பனை செய்யப்படும் இந்த வண்டிகள் பாதுகாப்பற்றவை என தெரியவந்துள்ளது. இதனால் சமூக ரீதியில் பல்வேறு பிரச்சினைகளை எதிர்நோக்கி உள்ளதாக நெதர்லாந்து பொது போக்குவரத்து பரிசோதனை நிறுவனம் தெரிவித்துள்ளது. தற்போது புழக்கத்தில் உள்ள இவ்வகையான இருசக்கர வண்டிகளை ஆங்காங்கே பரிசோதனைக்கு உட்படுத்த முயற்சிகளும் நடைபெற்று வருகின்றன.
இத்துடன் இன்றைய ஒல்லாந்து தமிழன் வலையொலி செய்திகள் நிறைவடைகின்றன. நன்றி, வணக்கம்.
holland tamilan வலையொலியை எல்லாரும் கண்டிப்பாக பகிருங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இதுல வரக்கூடிய நல்ல நல்ல விடயங்களை பாருங்கள். சந்தோஷமாக மகிழ்ச்சியுடன் இதை கண்டு மகிழுங்கள். நன்றி.